இப்போ ரத்தனகுமார் ஐயா. சரி வாங்க ரத்தனகுமார் ஐயா வாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உலகெங்கிலும் இந்த ஜோதிட தளபதி youtube சேனல் மூலமாக இந்த கருத்தரங்கத்தை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்று செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை முதல் கருத்தரங்கம். கிரகங்கள் நம்மளை இயக்குதா இல்லை நாம தான் கிரகத்தை இயக்குறோம்னா அப்படின்னு பார்த்தா கிரகங்கள் தான் நம்மளை இயக்கும். ஏன் அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நாம் வைக்கக்கூடிய தேதியும் அன்னைக்கு நட்சத்திரமும் எல்லாமே பார்த்திங்கன்னா இறைவனும் கிரகங்களும் என்ன நமக்கு சொல்ல வருதோ அதை தான் நம்மளால் செய்ய முடியுமே தவிர எதையுமே மாற்றி செய்ய முடியாது. சரிங்களா? இன்னைக்கு தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி. அப்போ 12 அப்படின்னாலே 2 1 3 குருவோட நாள். அப்போ 12/7/2025 டோட்டல் என்ன கூட்டி பாருங்க, 2 1 காம்பினேஷன் வரும். அப்போ சாரி 3 1 காம்பினேஷன் வரும். அப்போ 3 அப்படின்னா குருன்னு அர்த்தம், 1ன்னா சூரியன் அர்த்தம். அப்போ குரு சூரியன் சேர்க்கை என்ன சொல்கிறோம்? சிவராஜ யோகம்னு சொல்கிறோம். இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். என்றைக்குமே வெள்ளை சட்டை போடாத மாப்பிள்ளை இன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டிருக்காரு. அப்போ கிரகங்கள் தான் நம்மளை இயக்குது. இன்னைக்கு நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், சந்திரனோட ஆதிக்கமா. அப்போ ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு. இயற்கையாகவே சூரியன் அப்படிங்கிறது அவருக்கு இயற்கையாக அவருக்கு சிம்ம லக்னம் வேற. அப்போ சிம்ம லக்னத்துக்கு அதிபதியே சூரியன் தான். அப்போ இறைவன் ஒரு கணக்கு கொடுக்குறாரு அப்படின்னா கிரகங்கள் நம்மளை கண்டிப்பாக இயக்கும். கிரகங்கள் எப்படி நம்மளை இயக்குதோ அந்த வழியில் உங்களோட ஜாதகம் எப்படி இருக்கோ அந்த ஜாதகத்தின் வழியாகவே நீங்கள் இருந்தீங்கன்னா ராகு கேது தோஷம், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. முன்னெல்லாம் எல்லாருக்கும் என்ன தெரியும், வருடத்தில் ஒரு முறை குரு பெயர்ச்சி நடக்கும்போது கோயிலில் கூட்டமாக இருக்கும். 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது கூட்டம். இப்போ எல்லா மக்களுமே சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, கோச்சாரத்தில் ராகு எங்கே போயிட்டு இருக்காரு, கோச்சாரத்தில் கேது எங்கே போயிட்டு இருக்காரு, கரெக்டாக இல்லையா? அப்போ எல்லாமே எல்லாருக்கும் தெரியுது. இங்கே எந்த இடத்துல ஃபால்ட் வருது அப்படின்னா எல்லாருமே youtube பை பார்த்து கற்றுக்கிறாங்க, தப்பே கிடையாது. குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அப்போ இங்கே செலெக்ஷன் ஆஃப் ரெமிடின்னு சொல்கிறோம். எப்படி பரிகாரங்களை இயக்குவது, எப்படி எடுக்கிறது, ஒரு கிரகத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, ஒரு கிரக சேர்க்கையை நாம் யூஸ் பண்ணுறதா இல்லை தானமாக கொடுக்கறதா அப்படிங்கும்பொழுது இந்த செலெக்ஷன் ஆஃப் காம்பினேஷனை எடுக்கிறதுல தான் சில பேர் கோட்டை விட்டுறாங்க. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்தின் அடிப்படையில் ஒருத்தவங்க எப்படி இருக்காங்களோ அவங்க அந்த லைஃப் ஸ்டைலை அமைச்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு கேது திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள். அப்போ அவர் என்ன செய்யக்கூடாது? ரொம்ப தன்னை ஆடம்பரப்படுத்திக்கக்கூடாது, தன்னை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கக்கூடாது. அப்போ கேது அப்படின்னாலே சுருக்கம், ஆன்மீகம், தனிமை அப்படிங்கும்போது எல்லாத்துலேயுமே ட்ரெஸ் கோட்லேருந்து பேச்சுலேருந்து எல்லாத்தையுமே கவனமாக கையாளும் பொழுது இந்த கேது திசை பக்காவாக உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ ஒருத்தருக்கு லக்னத்தில் கேது இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம்? அவர் அதிகமாக முடி வச்சுக்கிறத விட முடியை ஷார்ட்டாக கட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கேதுனாலே இயற்கையாக முடி. அப்போ பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய முடியெல்லாம் வச்சுக்கிறத விட அவங்க வீக்லி ஒன்ஸோ இல்லை ஒரு 15 நாள் வீக்லி ஒன்ஸோ வளராது, ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி தாடி வைக்காமையோ இல்லை முடியை வந்து ஷார்ட்டாக கட் பண்ணிக்கிறதோ வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அப்போ லக்னத்தில் ராகு இருக்கு, என்ன செய்யலாம்? அதுக்கப்புறம் ரிவர்ஸ். ராகு அப்படின்னாலே கெமிக்கல் ஷாம்பு, ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்புவை மாற்றி வேறு ஷாம்பு யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் எந்த டிஸ்டர்பன்ஸ் வராது. லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்யும்? பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்குமே தவிர அவசர புத்தி, அதாவது வேகமாக போய் ஒரு இடத்துல இறங்கிடுறது, திசா புத்தி சரியில்லாமையோ கோச்சாரங்கள் சரியில்லாதையோ இருக்கும்போது அவசர புத்தியில் ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுறது. அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு. எத்தனையோ பேர் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாமே கோவில் பரிகாரங்கள் வேலை செய்யும். எப்படின்னா சித்தா மெடிசன் மாதிரி ஸ்லோவாக வேலை செய்யும். ஏன்னா நீங்கள் போகிற டைம் இருக்குது, போகும்போது பக்கத்தில் வீட்டுக்காரவங்கெல்லாம் கூட்டிகிட்டு டூர் மாதிரி போகிறதோ இல்லை உங்களுக்கு சௌகரியப்படுற நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, செவ்வாய்க்கிழமை தான் ஜோசியர் சொன்னார், ஆனால் நான் ஞாயிற்றுக்கிழமை தான் கோயிலுக்கு போவேன்னு சொன்னீங்கன்னா அந்த கிரக காம்பினேஷனும் நட்சத்திரம் மாறி போயிடும். அப்போ நீங்கள் எப்போ போகணுங்கிறத அந்த மாதிரி முடிவு பண்ணிக்கிறது. அப்போ ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்குது. அப்போ ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் 8ல் கேது இருக்கும். அப்போ லக்னத்தில் ராகு இருந்தால் 7ல் கேது இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்குது. உங்களோட டெய்லி ஹேபிட்ஸ்லேயே உங்கள் ஜாதகத்தை நீங்கள் இயக்கலாம். அப்போ ராகு அப்படின்னா பாம்பு, பாம்பு போட்டால் என்ன வரும்? நுரை வரும். அடிக்கடி என்ன செய்வாங்க, நீங்கள் மவுத் ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணலாம். பேஸ்ட் யூஸ் பண்ணுற மாதிரி மவுத்துக்கு மவுத் ஃப்ரெஷ்னர் இருக்கு இல்லையா, ரெண்டாம் இடங்கிறது வாய் இல்லையா, அடிக்கடி நீங்கள் மவுத் ஃப்ரெஷ்னர் வாயில் போட்டு வீக்லி ஒன்ஸோ இல்லை வந்து ஒரு நாளைக்கு 2 முறையோ மவுத் ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணும்போது இந்த ரெண்டாம் இடத்தில் ஏற்படக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர செயல்படுத்துறதுக்கு அவங்களால முடியாது. ஏன்னா சொல்கிறது வந்து செய்யறதுக்கு அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அப்போ எட்டாம் இடத்தில் ராகு இருக்குது, அவங்க என்ன செய்யலாம்? எட்டாம் இடம் ஒரு கழிவறை. அப்போ நிறைய ஸ்கூலு, அதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் நிறைய கழிவறைகள் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கும், ரொம்ப கரை படிஞ்சிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆசிட் வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த ஆசிட்டை நீங்கள் ஊற்றினாங்க புஷ்ஷுன்னு நுர வரும், புகை வரும். அப்போ பாம்பு எப்படி கொத்துனா வந்து உங்களுக்கு விஷம் வாய் வழியாக நுரையாக வருதோ அந்த மாதிரி இந்த கிரக காரகத்துவத்தை நீங்கள் அப்ளை பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் கிரகமாகவே வாழ்கிறது ரொம்ப எந்த விதமான கோச்சார கிரகங்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது.
அதே போல் என்னதான் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதே மாதிரி வந்து சுக்கிர பயிற்சி, கோச்சாரத்தில் ராகு கோச்சாரத்தில் கேது அப்படின்னு இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த கிரகம் என்ன வேலை செய்யுமோ நிச்சயமாக செய்யும். அது மேலே ஒரு டிராவல் பண்ணும்போது அதன் மேலே உங்களுக்கு ஈர்ப்பும் ஒரு நாட்டத்தையும் ஒரு பயத்தையும் கொடுக்குமே தவிர இது பெருசாக பாதிக்குமானா பாதிக்காது. காரணம், உங்கள் ஜாதகங்கிறது ஃபிக்ஸட் டெபாசிட். அப்போ அதில் என்ன இருக்கோ அதன்படி தான் உங்கள் ஜாதகமும் கர்மாவும் வேலை செய்யும். அப்போ எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. அப்போ பொருளாதார பிரச்சனைக்கு என்னெல்லாம் பரிகாரம் பண்ணலாம்? உங்கள் ஜாதகத்தில் 2 கூடையவன், சரிங்களா, 6 8 12 மறைஞ்சு போச்சு. அப்போ தனஸ்தானாதிபதி 6 8 12 மறையலாமா? மறையக்கூடாது. என்ன சொல்லுவாங்க? வருமானம் 2 கூடையவன் 6க்கு போயிட்டுனா உன்னுடைய வருமானம் முழுவதும் நோய்க்கும் எதிரிக்கும் வம்புக்கும் வழக்குக்கும் கடனுக்குமாவே போயிடும். சரி, அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம ரெடி பண்ணிட்டா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஆகக்கூடிய, அதாவது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா இருந்தால் டெய்லி சம்பாதிப்பாங்க. இதே மந்த்லி சேலரிடு பர்சனாக இருந்தால் மாதம் ஒரு முறை சம்பளம் கிரெடிட் ஆகும். அப்போ என்ன செய்யலாம்? உங்கள் 2 கூடையவன் 6ஆம் இடத்தில் இருந்தால் அடிக்கடி நீங்கள் அனாசின் மாத்திரை, தலைவலி மாத்திரை, இந்த மாதிரி மாத்திரைகளை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கும்பொழுது ருணம், ரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிக்கு, அதுக்காக போய் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுக்கு நம்ம மாத்திரை வாங்கி கொடுக்க முடியாது. ஒரு சாரிடானோ ஒரு அனாசினோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமிர்தாஜனோ நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கும்போது இந்த 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அதே 2 கூட 8ஆம் இடத்துல இருந்தால் பப்ளிக் பாத்ரூமை க்ளீன் பண்ணக்கூடிய அடிப்படை ஊழியர்னு சொல்லக்கூடிய பேசிக் லேபர்ஸுக்கு நீங்கள் உணவு தானமாக வாங்கி கொடுக்கும்போது இந்த 2 கூடையவன் 8ஆம் அதிபதியோட தொடர்பு ஆகும்போது அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி 12 இருந்தால் அடிக்கடி அவங்க ட்ராவல் பண்ணணும். ஒரு ஒரு 200 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போயிட்டு ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு நல்ல ரூம் போட்டு நல்லா தங்கிட்டு ஒரு கோயிலுக்கு போய் ஸ்தலம் போயிட்டு வந்தாங்கன்னா 12ஆம் இடம் தான் பயணம். அப்போ இதை பண்ணும்போது உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எப்படி ப்ராப்பராக இயக்குறீங்களோ அதற்கு தகுந்த போல உங்களோட வருமானமும் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? அப்போ ஒருத்தவங்களுக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குது, 8 கூடிய திசை நடந்து எல்லாருமே செத்து போயிட்டாங்க. என்னய்யா, அஷ்டமாதிபதி திசை நடந்து போன எல்லாருமே செத்து போயிட்டாங்க. அப்போ எப்பவுமே அந்த ஜாதகத்திற்கு மாந்தி இல்லாமல் மரணம் இல்லை. கோச்சார ராகு மாந்தியுடன் சேரும்போது சனி பார்வையில் இருக்கும்போது அவன் கெட்டு போய் எல்லா கிரகங்களும் வலுவிழந்த நிலையில தான் ஒருத்தவங்களுக்கு மரணம் ஏற்படும். அப்போ அஷ்டமாதிபதி திசை ஒருத்தவங்களுக்கு நடக்குது அப்படின்னா என்ன செய்யலாம்? அப்போ அஷ்டம் அப்படிங்கிறது 8. வாய்ப்பு கிடைக்கும் போது ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய மார்ச்சுரிக்கு ஒரு முறை போயிட்டு வந்துட்டா அவங்களுக்கு அஷ்டமாதிபதி திசையால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அப்போ அதே போல் 8ஆம் இடம்ங்கிறது ஆம்புலன்ஸ் டிரைவர். அப்போ செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆம்புலன்ஸ் ஓட்டக்கூடிய டிரைவருக்கு நீங்கள் ஏதாவது நான் வெஜிடேரியன் பிரியாணி வாங்கி தானமாக கொடுங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஸ்பீடு, சரிங்களா? அவங்க 8ஆம் இடங்கிறது விபத்து. அப்போ ஏன் 108ன்னு வச்சுருக்காங்க? 8 1 9. அப்போ 9னா செவ்வாய்.
ஒரு மரண தருவாயில் இருக்கக்கூடியவங்களை அவசரமாக கொண்டு போய் சேர்த்தாதான் அவங்க பிழைக்க முடியும். ஓ நம்பர் வெறும் 8 இருந்ததுன்னா எப்போ போய் சேர்றது? இவர் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றதால இவர் போய் சேர்ந்துருவார். அப்போ எல்லாமே கிரகங்கள் எப்படி இயங்கணுமோ அப்படி தான் இயக்கணும். அப்படி இயங்குனாதான் அது மிகப்பெரிய வெற்றியையும் யோகத்தையும் கொடுக்கும். அதே போல் ஜாதகத்தில் வந்து கிரக சேர்க்கை தான் பரிகாரம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் டஃபஸ்ட் காம்பினேஷன் சொல்கிறாங்க. அப்போ தேவையில்லாத ஒரு அசுப கிரகங்களோட சேர்க்கை அந்த திசாபதி நடக்குது. இப்போ ஒரு ராகு திசை நடக்குது, ஆனால் ராகுவோட சனி சேர்ந்துருக்கு அப்படின்னு என்ன செய்யும்? அப்போ கரும்பாம்பும் சனியும் கூடி கலந்து போயில் இருப்பானாகில் வரும்பாடு திண்டாட்டம். இது சொன்ன யாருக்கா புரியுமா? அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், பிரித்து பாயிண்ட் அவுட்டாக எக்ஸ்ட்ராக்டாக எடுத்து கொடுத்துறோம். அப்போ ராகு அப்படிங்கிறது குடல், சனி அப்படிங்கிறது கழிவு. அப்போ யாருக்கெல்லாம் சனியோட ராகு சேர்ந்து இல்லை சனி திசையோ ராகு திசையோ நடக்கிறவங்க அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு முறை வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய பேதிக் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். கரெக்டு தானே? அதே போல் வாழ்வியல் பரிகாரம் என்ன செய்யலாம்? சனினா காக்கா, ராகுங்கிறது சிக்கல். அப்போ சனிக்கிழமையில் காக்காவுக்கு இடியாப்பம் வாங்கி வச்சிங்கன்னா இந்த சனி ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். கரெக்டு தானே? சரியா இருக்கா தப்பா இருக்கா? லாஜிக் தப்பா இருக்கா சரியா இருக்கா சொல்லுங்க. என்னங்கய்யா? ஏன் அப்படின்னா அதை தான் சொல்கிறேன்ல, எப்படி வந்து மலர் மருத்துவம் வந்து வீணாக போணுச்சு அப்படின்னா செலெக்ஷன் ஆஃப் ரெமிடிஸுங்கிற மாதிரி பரிகாரத்தை நீங்கள் எப்படி காம்பினேஷன் பண்ணி எடுக்கிறீங்களோ அதுதான். இப்போ புதனுடன் சனி சேர்ந்தா என்ன சொல்கிறோம்? ஸ்கின்னில் பிரச்சனை, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடல்லேருந்து கழிவு வெளியே போகாது, மலச்சிக்கல் வரும், ஸ்கின்ல ரேஷஸ் வரும் அப்படிங்கிறோம். அப்போ புதன் சனியால் ஏற்படக்கூடிய தோஷத்துக்கு பரிகாரங்க நாம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்லேயே அந்த பரிகாரம் இருக்குது. ஆனால் அது நமக்கு ஜோதிடருக்கு தான் தெரியும் என்ன கிரக காம்பினேஷனில் இருக்குது அப்படின்னு. நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க, தலையில் சடாரின்னு ஒன்று வைக்கிறாங்களா? 12ஆம் இடம் காலா. அப்போ புதன்கிறது பெருமாள் கோயிலா? பெருமாள் கோயிலில் தலையில் வைக்கக்கூடிய சடாரியை நீங்கள் அடிக்கடி வைக்கும்பொழுது இந்த புதன் சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். கரெக்டாக இல்லையா? என்னங்கய்யா? எல்லாருமே குரு ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணணும், பணம் வரணுங்கிற சிம்பிளான பரிகாரம். நீங்கள் ரெகுலராக சாப்பிடக்கூடிய கடல மிட்டாய் தான் குரு சுக்கிரனுக்கான பரிகாரம். குரு அப்படின்னா கடலை, கரெக்டு தானே ஐயா? சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்பு. அப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் அடிக்கடி கடல மிட்டாய் சாப்பிடும் போது பொருளாதாரத்தில் நல்ல வெற்றியை தானே கொடுக்க போகுது. இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? அதே போல் எல்லாருக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது கடன் பிரச்சனை. அப்போ கடன் பிரச்சனைக்குன்னு நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனால் ஒரே நாளில் நடக்குமானா நீங்கள் ரெகுலராக போகணும், அந்த டயத்தில் போகணும், விடாமல் போகணும், இதெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம வாழ்வியல் பரிகாரத்தோடு ஒத்து போகும்போது இந்த பரிகாரங்களால் நம்மளுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியை நீங்கள் பரிபூர்ணமாக இயக்குனீங்கன்னா உங்களுக்கு கடனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். உங்கள் ஜாதகத்தில் 5 குடையவன் என்ற சாரத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கோவில் எடுங்க, அந்த தெய்வத்தை பிடிங்க. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண, ஏன் அப்படின்னா 6ஆம் பாவத்துக்கு விரயபாவம் 12ஆம் பாவம், அப்போ 6க்கு 12ஆம் பாவம் என்ன பாவம்? ஏன் 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் எதுங்க? 5ஆம் பாவம் தானே. அப்போ அந்த 5 இயக்குனா என்ன ஆகும்? 6 ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். நீங்கள் கடன் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் குளிகை டயத்தை எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி செவ்வாய் ஹோரையை பயன்படுத்தி பாருங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் ஒரு பெரிய கடன் தொகை கொடுக்கணுமோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஒரு பேமெண்ட் கொடுத்து பாருங்க, அந்த கடன் சீக்கிரம் சரியாயிடும். கடனை பூரா கொடுத்துட்றேங்க, எனக்கு வரவுகளே வரல, என்ன பண்ணுறது? நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அக்கௌண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பேங்க் இருக்கான்னு பாருங்கள். ஜாதகத்தில் பொதுவாகவே யாருக்கு இயற்கையாகவே எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிரும்னா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு இயற்கையாகவே எல்லாமே அமைஞ்சிரும். இல்லாதவங்க அமைச்சுக்கணும். இன்சுலின் சரியாக சுரந்ததுன்னா அவனுக்கு சுகர் இல்லை, அதிகமாக சுரந்துருச்சுன்னா குறைக்கிறதுக்கும் ஊசி போடணும், சுரக்கவே இல்லைனாலும் ஊசி போடணும். அப்போ இதுதான் பரிகாரம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் தான் பேங்க்கு. அந்த 5ஆம் அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காரு, யாரோட நட்சத்திர சாரத்தில் இருக்கார், அந்த மாதிரி நீங்கள் அந்த காம்பினேஷன் எடுத்து அதுக்கான பேங்கை செலக்ட் பண்ணிக்கிட்டு புதன்கிழமை ராகு காலம் 12 to 1:30 இந்த நேரத்தில் அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பணத்தை சேவ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த அக்கௌண்ட்டு ஜீரோ பேலன்ஸில் போகவே போகாது. செக் பண்ணி பாருங்க. புதன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பேங்க்கு, சரிங்களா? அப்போ புதன்கிழமை ராகு காலத்தில் தொடங்கக்கூடிய அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸில் போகாது, பணம் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதே போல் ஒவ்வொரு பாவத்துக்கும் நிவர்த்தி பாவம்னு சொல்லக்கூடிய 7ஆம் பாவத்தை, இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இந்த ஒரு பாவத்தில் பிரச்சனை, அந்த பாவத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னா அந்த பாவத்துக்கு 7ஆம் பாவம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 4ல் ராகு. அப்போ 4ல் ராகுன்னா 4ஆம் இடத்துக்கு 10ஆம் இடம் எத்தனாம் இடமா வரும்? 7ஆம் இடமா வருமா? அதுக்கு இது நிவர்த்தி பாவமா? எனக்கு 10ல் கேது. நான் என்னைக்கு இந்த சைனீஸ் காலர் சட்டை போட ஆரம்பிச்சனோ அப்புறம் தான் நிறைய சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிச்சது என் லைஃப்பில். ஏன்னா 4ஆம் இடம் தான் ஆடை, கரெக்டு தானே? 4ஆம் இடம் தான் ட்ரெஸ்ஸு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்கள் இயக்க நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே. இன்னொன்று இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நிறைய youtube பை பார்த்துட்டு எனக்கு 2ல் ராகு இருக்குது, நான் இந்த பரிகாரத்தை பண்ணுறேன், வெறுமனே ராகு இருக்குன்னா ஓகே, அந்த இடத்துல வேறு கிரக சேர்க்கை வந்துருச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரத்தை மாற்றணும், கரெக்டு தானே? ஒருத்தருக்கு சுகர் அதிகமாக இருக்குன்னா சுகரை குறைச்சிட்டு தானே ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போ நியூட்ரல் பண்ணணும். யாருக்கெல்லாம் பரிகாரம் லேட்டாக வேலை செய்யும், 5ஆம் இடம் கெட்டு போனவங்களுக்கு நம்பிக்கை இருக்காதுங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, நிறைய பரிகாரம் பண்ணி பண்ணி அழுத்து போயிடுவாங்க. அப்போ 5ஆம் இடத்தில் பாவர்கள் சேர்க்கை, 5ஆம் இடத்தில் 5ஆம் அதிபதி 6, 8, 12 மறைஞ்சவங்களுக்கெல்லாம் பரிகாரம் தாமதமாக தான் வேலை செய்யும். அப்போ முதல்ல இவங்க என்ன ஆன்டிபயோட்டிக் மாதிரி 5ஆம் இடத்தை சரி பண்ணணும். 5ஆம் இடத்தை சரி பண்ணிக்கிட்டே நீங்கள் திசாபுத்திக்கான பரிகாரங்களோ இல்லை உங்கள் ப்ராப்ளத்துக்கான பரிகாரங்களோ நீங்கள் செய்யணும். அப்போ நம்ம ஒரு லெக்சரர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்தாரு. அவருக்கு 6 குடையவன் 8ஆம் இடத்துல இருக்கான். இப்போ 6ஆம் இடங்கிறது அடிமை வேலையா, நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம். அப்போ இவர் என்ன சொல்லி, அவருக்கு உயர் அதிகாரிகளால் தொந்தரவு வந்துகிட்டே இருக்குது. என்ன பரிகாரம் பண்ணி சொல்லியிருப்பா அவருக்கு? நீங்கள் காலேஜ் போனோன்னே டேரெக்டாக கிளாஸ் எடுக்க போகாம ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் எடுக்க போங்க. அன்னையிலேருந்து உயர் அதிகாரிகளால் தொந்தரவே இல்லை. ஏன்னா 6ஆம் அதிபதி அவருக்கு 8ல் இருக்கார். அப்போ 6 8 காம்பினேஷனால சிக்கல்களை கொடுக்குமா? அப்போ நாம தான் ஒவ்வொரு இடத்தையும் செலக்ட் பண்ணி பண்ணணும். அதே போல் வக்கர கிரகங்கள், சூரியனுக்கு வக்கரம்டா இல்லை, சனிக்கு சந்திரனுக்கு வக்கரம் இல்லை, செவ்வாய்க்கு வக்கரம் இருக்கா? இருக்கா சொல்லுங்க ஐயா, செவ்வாய்க்கு வக்கரம் இருக்கா? சரி, புதன் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் நீங்கள்லாம் என்ன பரிகாரம் சொல்லுவீங்க? பெருமா கோயிலை ரிவர்ஸில் சுற்றுங்கன்னு சொல்லுவீங்களா? நீங்கள் சுற்றுவீங்க. கோயிலில் உள்ள பட்டாச்சாரியார் இதெல்லாம் அபிஷ்டு தப்பு, சுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ புதன் அப்படிங்கிறது அறிவு, புதன்கிறது பேனா. அப்போ யாருக்கெல்லாம் புதன் வக்கரமாக இருக்கோ அவங்களாம் ப்ரெஸ்ஸிங் டைப் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா படிக்காத குழந்தைய தலையில் கூட்டுவோமா, அது மாதிரி பேனாவை தலையில் 4 ஒரு அழுத்த அழுத்தி நீங்கள் எழுதும் போது புதன் வக்கரமாக ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். குரு வக்கரமாக என்ன செய்யணும்? டைரெக்டாக கோயில் உள்ளே போகக்கூடாது. செப்பலை வெளியே கட்டி விட்டுட்டு கொடிமரத்துக்கிட்ட போயிட்டு திரும்ப நீங்கள் செருப்பு போட்ட இடத்துக்கு ரிட்டர்ன் வந்துட்டு, வக்கரம்ங்கிறது ரிவர்ஸ் தானே. அப்போ நீங்கள் வெளியே வந்துட்டு திரும்பி போகும்போது குரு வக்கரத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். இதே சுக்கிரன் வக்கரமாக இருந்தால் என்ன செய்யணும்? நீங்கள் ரெகுலராக ஒரு இடத்துல படுக்கிறீங்க, பெட்டை சேஞ்ச் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை மட்டும் படுத்து பாருங்க, சுக்கிரன் வக்கரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிட போகுது. சனி வக்கரமாக இருந்தால் சிம்பிள் பரிகாரம், ஈஸியாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். சனி அப்படிங்கிறது செருப்பு. சனிக்கிழமை மட்டும் வலது கால் செருப்பு இடது கால், இடது கால் செருப்பு வலது காலையும் போட்டு அப்படியே போயிடக்கூடாது. மாற்றி போட்டுட்டு திரும்ப கரெக்ட் பண்ணி போட்டுட்டு போகும்போது இந்த சனி வக்கரத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்க போகுது. ராகு கேது இயற்கையாகவே வக்கர கிரகங்கள் தான். அப்போ ஒரு ஜாதகம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்கோ அந்த ஜாதகத்தை நீங்கள் இயக்கிறது மூலமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உண்மையா இல்லையா? அப்போ செவ்வாய் வக்கரமாக இருந்தால் என்ன செய்யலாம்? செவ்வாய்ங்கிறது என்னங்கய்யா? உடம்புல என்ன பாவம்? பிளட்டு. சரிங்களா? இவங்க அடிக்கடி பிளட்டு தானமாக கொடுக்கறது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பேஸ்ட்டை சேஞ்ச் பண்ணுங்கய்யா. பல்லுன்னா செவ்வாய் தானே, ரைட்டு தானே? நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரஷ் எவ்வளோ தான் காஸ்ட்லியாக இருந்தாலும் சரிங்களா, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் பேஸ்ட்டு ப்ரஷ்ஷை மாற்றிருங்க, அவ்வளோதான். செவ்வாய் வக்கரமாக ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணம் நீங்கிட போகுது. வெளியே போகிறீங்க, ஒரு செங்கலை உடச்சி போட்டு போங்க, ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும்.
உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது, என்னால் தீர்க்கவே முடியல அப்படிங்கிறீங்க. கோயிலுக்கு போங்க, வேண்டான்னு சொல்ல. கோயிலுக்கு போகிறதுக்கு டேட்டு வந்து அடுத்த மாதம் இந்த நட்சத்திரத்தான அஸ்ட்ராலஜர் குறித்து கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த பிரச்சனை உங்களை நெருங்கி வந்துருச்சு. என்ன செய்வீங்க? ஒரு பிளாக் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுங்க. உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ பிளாக் கலர் பெண்ணில் எழுதுங்க. பக்கத்தில் ஆறோ இல்லை வந்து கடலோ இருந்ததுன்னா அந்த பேப்பரை கிழிச்சியோ இல்லை கசிக்கோ தூக்கி எறிஞ்சிட்டு போங்க. இந்த விஷயம் நடந்துடும். ஐயா ஒன்றுமே இல்லை, ஃபோக்கஸ் ஆஃப் மைண்டு. கிரகம் எப்படி வேலை செய்யும்? ஃபோக்கஸ்ட் ஆஃப் பிரெயின், அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் தேரி படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஒரு விஷயம், ஒரு குழந்தை இப்படி நடந்து வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க அம்மா சொல்லுவாங்க, இப்போ விழுந்துடாத விழுந்துடாதம்பாங்க, படான்னு விழுந்துருவாங்க, அந்த குழந்தை விழுந்துரும். பார்த்துருக்கீங்களா? அப்போ நாம் என்ன நினைக்கிறோமோ அதே தான் எதிர்முனையில் நடக்குது. அப்போ நாம் எப்போவுமே நேரம் சரியில்லை. எப்படி நாம் சொல்ல வேண்டாம், இப்போல்லாம் அஸ்ட்ராலஜர் யாரும் சொல்ல நேரம் சரியில்லை உனக்குன்னு. ஜாதகம் பார்க்கும்போதே என் கிளைண்ட்டு, ஐயா எனக்கு டைம் சரியில்லை, ஒரே பிரச்சனை, என்ன பண்ணலாம்? அப்பாயின்மெண்ட்டே போடல அவங்க, அப்போ தான் பேசுகிறாங்க, எனக்கு எதை எடுத்தாலும் நஷ்டம், எதை எடுத்தாலும் தோல்வி. இதே மாதிரி 100 தடவை சொன்னால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காகவே அது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் இந்த உலகத்தில் நடக்கும். அப்போ உங்களோட தாட் என்னவோ அதுதான் நடக்க போகுது. நீங்கள் மனநிலை ரொம்ப ஒருத்தவங்க ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்து. இப்போ நோக்கோர்மங்கிறாங்க. இப்போ நோக்கோர்மம் எதை வச்சு வேலை செய்யுது? இங்கேருந்து பார்த்தா ஒருத்தர் வந்து வீழ்த்த முடியுதுன்னு என்ன அர்த்தம்? 5ஆம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நோக்கோர்மம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ஏன்னா எண்ணங்களுக்கு வலிமை உண்டு. செல்ஃபோனுக்கு ஏதாவது, நம்ம செல்ஃபோன் இருக்குல்ல, செல்ஃபோனுக்கு ஏதாவது ஒயர் இருக்கா? சார்ஜர் மட்டும்தான் இருக்குது, ஏதாவது ஒயர் இருக்கா? ஃப்ரீக்குவன்சி எப்படி வருது? அதே மாதிரி நமக்கு வந்து பாடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னர் பாடி அவுட்டர் பாடிங்கிற மாதிரி இன்னர் மைண்டு அவுட்டர் மைண்ட் இருக்குது. இதை தான் வந்து ஆறான்னு சொல்கிறாங்க. பெரிய ஞானிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறா ரொம்ப எக்ஸ்பெண்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஆறா ஸ்கேனர்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது இந்த ஆறாவை செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ யாரெல்லாம் ரொம்ப பயந்துட்டீங்களோ அவங்களுக்கு கிரகத்தோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ வெற்றியாளர்கள் ஜாதகத்தில் எல்லாருக்குமே வந்து 100% அவங்க கிரகநிலை சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏதோ பதில் சொல்லுங்கய்யா. ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் இருக்காரு, அவரோட ஜாதகத்தில் கட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கரெக்டாக உச்சம் ஆட்சி நீச்சத்துல அதாவது கரெக்டாக இருக்கும். லக்னாதிபதி கெட்டு போயிட்டுனா உங்க ஒருத்தரோட வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுன்னு சொல்கிற மாதிரி சரியா தப்பா? லக்னாதிபதி கெட்டு போயிடா ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்காதா? இருக்காதுங்கிறீங்களா? சரி, காமராஜர் ஜாதகத்தில் லக்னாதிபதி 8ல இன்னைக்கு நம்ம படிச்சிருக்கோம், ஸ்கூல்லாம் உருவாக்குனது யாரு? விஜயகாந்த் ஜாதகத்தில் லக்னாதிபதி எட்டலங்க. இன்னைக்கு சினிமா ஃபீல்டில் யாராவது ஒருத்தவங்க விஜயகாந்த் நல்ல ஒரு இல்லைன்னு சொல்லுவாங்களா? நீங்கள் முதல்ல எப்படின்னா, நம்ம இப்போ எல்லாருமே எப்படின்னா ரெடிமேட் ஸ்வீட் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். யாருமே வீட்டில் பலகாரம் சொல்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அதை அப்ளை பண்ணி பார்க்குறதே கிடையாது, அப்படியே சொல்கிறது. சரிங்களா? ஏன்னா பொய்மையும் வாய்மை எடுத்து, இது பொய்ன்னு நான் சொல்லலை, இது எந்த அளவுக்கு ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுங்கிறத நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒத்து பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவன் நம்ம கார்த்திகேயன் ஐயா வந்திருக்காரு, டாரட் கார்த்திகேயன் ஐயா. அவருக்கு என்ன லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கு. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் டாரட் கார்த்திகேயன் எல்லாருக்கும் தெரியுதுன்னா அவருக்கு லக்னாதிபதி 12லங்க. யார் ஒருத்தவங்களுக்கு லக்னாதிபதி கெட்டு போயிருக்கோ அவங்க ஒன் ஆஃப் the creator. ஏன்னா அடிபட்டவனுக்கு தான் மருந்து எங்க இருக்குன்னு தெரியும். அப்போ அவங்க தான் ஒரு விஷயத்தை, ஏன் அப்படின்னா இது நீங்கள் விஜயகாந்த் வாழ்க்கையில ஒப்பிட்டு பாருங்க. அவர் சாப்பிடும் போது உட்கார்றாரு, எக்ஸ்ட்ரா ஏதாவது சாப்பாடாக கேட்டிருக்காரு, உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நமக்கே இந்த நிலைமைனா எல்லாருக்கும் அப்படிங்கும்போது அவர் சாகுற வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். ஒரு சின்ன அவமானம் தான் அவர் பெரிய ஆளாக மாத்துறதுக்கான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அப்போ யார் ஒருத்தவங்களுக்கு தேடல் ஜாஸ்தியாக இருக்குன்னா லக்னாதிபதி கெட்டு ஆனால் அஞ்சாம் அதிபதி கெட்டு போகக்கூடாது. அப்போ அஞ்சாம் இடம் தான் உங்களோட இன்ட்யூஷன் பவர். அஞ்சாம் இடம் தான் என்ன சொல்கிறோம், குலதெய்வம். அஞ்சாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம். அஞ்சாம் இடம் தான் ஆழ் மனசு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் 5ல் கேது இருக்கு. எனக்கு திசாபதிகள் மாறிடுச்சு, நான் எத்தனையோ பேர்ட்ட ஜாதகம் பார்த்துட்டு எனக்கு நடக்கவே இல்லை, அது நடக்கலை இது நடக்கலை. சிம்பிளுங்க. 5ல் கேது இருக்கவங்க பிள்ளையார் வழிபாடு பண்ணலாம், அதெல்லாம் ஓகே, அருகம்புல் சாத்தலாம். அஞ்சாம் இடங்கிறது புத்திரஸ்தானம், குழந்தை. கேதுங்கிறது முடி. டெய்லி உங்கள் குழந்தைக்கு இது சீப்பு கேது, உங்கள் குழந்தைக்கு சீப்பால் டெய்லி சீ விடுங்க. 5ல் இருக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். சிம்பிள் தானே, செய்ய முடியாதா? செய்யலாமா செய்யக்கூடாதா? தாராளமாக செய்யலாமா செய்யக்கூடாதா? சிம்பிளுங்கய்யா. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எப்படி இயக்குறீங்களோ அப்படியே இயங்கும். சரிங்களா? வருமானமே வரல, நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கவருக்கு வருமானம் வரல, என்ன பண்ணலாம்? உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி யாரு? அவர் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்காரு? அவர் நல்ல இடத்துல இருக்காரா இல்லை மறைஞ்சு போயிருக்காரா? அதை இயக்குங்க. எனக்கு விருச்சிக லக்னம், 2 கூடிய குரு சந்திரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. எனக்கு கிளைண்ட் வரலன்னா நல்லா நான் சாப்பிடுவேன், கிளைண்ட் வருவாங்க. ஏன்னா எனக்கு குரு நிற்கிறது சந்திரனோட நட்சத்திர சாரத்தில். சந்திரன் என்ன? சாப்பாடுங்க. சந்திரன்னா தண்ணி. இன்னைக்கு இங்கே காலிலேருந்து இங்கே இருந்து எத்தனை காஃபி குடிச்சிருப்பீங்க? நான் ஒரு 10 காஃபி ஒரு 5 டீயாவது குடிச்சிருப்பேன். இதில் ரோஸ் மில்க்கு எல்லாமே சாப்பிட்ருக்கோம். கிளைண்ட்டு பணம் போட்டிருக்காருன்னா போட்டிருக்காரு. ஏன்னா நாம் சொல்கிறது எல்லாமே லாஜிக் தான், கரெக்டு தானே? வேலை செய்யுமா செய்யாதா?
அப்போ அஃபர்மேஷன் உங்கள் ஜாதக ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன எழுதுகிறோம்? ஒரு ஜாதகம் பிறந்த உடனே ஓம் ஜனின ஜென்ம சவ்ஞானாம் வர்த்தனிக்குள்ள ஜன்மதாம் பதவி பூர்வ புண்ணிய நாமலக்கியது. நீ போன ஜென்மத்தில் என்ன பாவ கர்மாக்களை செஞ்சிருக்கோ அதுதான் இந்த ஜென்மத்தில் ஜாதகம்னு எழுதுறோம். அப்போ பூர்வ புண்ணியங்கிறது 5ஆம் இடம். அப்போ எல்லாருமே 5 குடையவன் என்ன யாரு, அவன் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கான், அந்த காம்பினேஷன் எடுத்து அந்த தெய்வத்தை பிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த தெய்வம் உங்களை காப்பாற்றும். ஐயா நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இப்போ மாப்பிள்ளை நீங்கள் என்ன நட்சத்திரம், நீங்கள் என்ன லக்னம்? கடக லக்னத்துக்கு 5 கூடியவன் யாரு? செவ்வாய் யாரோட நட்சத்திர சாரத்தில் இருக்காரு? சரி, அப்போ அவர் சொல்லிட்டாரா 5 கூடையவன் செவ்வாய், அவர் வாங்கின சாரம் ராகுவோட சாரம், செவ்வாய் ராகு. இதுக்கு என்ன தெய்வம் எடுக்கலாம்? இப்போ தானே சொன்னேன், ஃபார்முலாவை கற்றுக் கொடுத்துட்டா நீங்கள் அப்ளை பண்ணணும். ஐயா செவ்வாய்னா முருகன் யா, ராகுனா சர்ப்பையா. சர்ப்பத்தோட இருக்கக்கூடிய முருகன் எங்கே இருக்காரு? இருக்காரா இல்லையா? அவர் தான் குக்கே சுப்பிரமணியர். கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய குக்கே சுப்பிரமணியர் சர்ப்பம் தரிசனம் பண்ண இடம். அப்போ செவ்வாய் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அங்கே போனால் சரியாயிடும். கரெக்டு தானே? அதே போல் 3 to 4:30 Rahu காலத்தில் எந்த கோயில் திறந்துருக்குன்னு பாருங்க, முருகன் கோயில். அந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக காம்பினேஷனை நீங்கள் ப்ராப்பராக எடுத்து அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் மோசமான ஜாதகம் கூட வெற்றியை தரும். 5 கோடின்னு சுக்கிரன் தானே, அவர் யார் நட்சத்திர சாரத்தில் இருக்காரு? சுக்கிரன் யாரோட நட்சத்திர சாரத்தில் இருக்காரு? செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் இருக்கா. அப்போ சுக்கிரன் அப்படின்னா பெண் தெய்வம். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது வீரமிக்க பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சு. கரெக்டு தானே? வீரமிக்க பெண்ணா யாரு? சுக்கிரன் செவ்வாய். வராகி வழிபாடு பண்ணி பாருங்க. ஆயுதத்தோட இருக்கக்கூடிய ஏற்கலப்பையோட, ஏன்னா செவ்வாய் தான் மண்ணை கொத்தக்கூடியது, ஏற்கலப்பையோட இருக்கக்கூடிய தெய்வம் என்ன? வாராகி. இது வாராகி வழிபாடு பண்ணிங்க பாருங்க. சரிங்களா? அப்ப உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க அப்ளை பண்ணும்போது நிச்சயமா உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும் என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் பிரகாஷ் அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ செந்தூரான் அறக்கட்டளையின் சார்பாக உயர்ந்த ரத்னகுமார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. ரொம்ப அருமையான டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதில் அமுதக்கடல் ஒன்று அப்படின்னா அது ரத்னகுமார் ஐயா தான். அமுதமாக இன்னைக்கு அள்ளி இறைச்சிருக்காரு. செந்தூரான் அறக்கட்டளையில் மாதம் மாதம் அவருடைய ஸ்பீச் இருக்கும்.